விளக்கு மாதிரி காமிச்சேன் பார்த்தீங்களா உங்களுக்கு? இது வந்து நான் ஒரு டூ இயர்ஸ் பேக்கே வாங்கிட்டேன்.
நாலு முதல்ல வந்து ஒன்று உடஞ்சிருச்சு. நான் ஒரு அட்டையை அதே மாதிரி கட் பண்ணி ஒட்டி அதை அப்படியே மேக்கப் பண்ணி வச்சுட்டேன். எந்த சைடோட நான் செஞ்சதுன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ தானே வடை சுட்டு சூடு வாங்கினேன் அப்படின்னு யாராவது நினைப்பீங்க. அது உளுந்து வடை. அதனால தான் நான் உளுந்து வடை பக்கம் போகாமல் நான் வந்து பருப்பு வடைக்கு வந்துட்டேன்.
அதனால ஒரு பிரச்சனை
பிரச்சனை ஒன்று வந்துச்சு, அதை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன் அது என்னங்கிறத. பயங்கர ஷார்ப்பு.
எல்லாத்தையும்
நான் சொல்லுவேன், ஏப்பா இந்த அளவு ஷார்ப்பாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. லைட்டாக ஒரு சேஞ்ச் இருந்தால் கூட கண்டுபிடிச்சிருவாங்க.
சாயங்காலம் பொறி கிளறதுக்காக
உட்காந்து தேங்காய் அந்த மாதிரி சின்ன சின்னதாக பல்லு பல்லாக கீறணுமா, அதுக்கே டைம் ஆகும். அதனால் டக்குன்னு கீற ஆரம்பித்தா செஞ்சால் ரொம்ப டைம் ஆகிடுச்சு.
கவனிக்காமல்
அப்படியே ஃபுல்லாக விளக்கு மேலே ஏற்றி எல்லாத்தையும் உடச்சிட்டார். அது ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. அதனால் வந்து இந்த தடவை வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நான்
அது மாதிரி இந்த திருக்கார்த்திகைக்கு ஏன் தீபம் ஏற்றுறோங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா?
மறுநாள் வந்து
தெரிஞ்சு துணை தீபம் ஏற்றுவோம். அதுக்காக கோலம் போட்டுட்ருக்கிறேன். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது கார்த்திகை அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையிலேயே வந்து நேற்று ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அந்த விளக்கு எல்லாத்தையுமே எடுத்து காய வச்சிடலான்னு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நேற்று ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக அது தண்ணியில் தான் இருந்தது. அதனால் அதுவே போதும், அதுக்கப்புறம் அது தேவையில்லைங்கிறனால எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு தானாக காயட்டும்னு. இந்த ரெண்டு விளக்கு மட்டும் இந்த மாதிரி ஸ்டாண்டு மாதிரி அடியில் இருக்கு இல்லையா, அது மட்டும் ரெண்டே ரெண்டு தான் இருந்துச்சு. பரவாயில்லன்னு அதையும் வச்சுட்டேன். குத்து விளக்கு மாதிரி காமிச்சேன் பார்த்தீங்களா உங்களுக்கு? இது வந்து நான் ஒரு டூ இயர்ஸ் பேக்கே வாங்கிட்டேன். அப்போ வந்து இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணி அதை எடுத்து வச்சுருந்தேன். இந்த வீடியோ கூட நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன், இதெல்லாம் எப்படி நான் வந்து கலர் பண்ணேன், டெக்கரேட் பண்ணேன் அப்படிங்கிறது. பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் நீங்கள் இந்த ல அதில் வந்து கேண்டில் தான் நான் ஏற்றி வச்சுருந்தேன். இந்த விளக்கு எண்ணெய் ஊற்றி ஏற்றலை, ஏன்னா அது பெயிண்ட்லாம் பண்ணியிருக்கிறதுனால. எனக்கு இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கிற விளக்கு தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணால் பண்ணிக்கலாம் இல்லையா, அதனால் எனக்கு பிடிக்கும். இந்த மாதிரி விளக்கு தான் தேடினேன், கடைசியில் இது மாதிரி கிடைக்கல எனக்கு. இதை இதெல்லாம் வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றி தான் ஏற்றணும்னு இல்லை, கேண்டில் வச்சுக்கலாம். இல்லைன்னா கூட இதுக்கு ஒரு தடவை நான் விளக்கு ஏற்றிருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா உள்ளே கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிச்சிது. டெக்கரேட்டிவ் பீஸாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். சும்மா அப்படி தூக்கி டெக்கரேட்டிவ் பீஸாக வச்சிங்கன்னா கூட பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி நீங்களாக செய்கிறது வேண்டாம்னு நினச்சா கூட டிசைனாக இருக்கிறத வாங்கி அந்த டிசைன்லேயே கலர் மட்டும் நீங்கள் பண்ணிக்கிட்டால் கூட சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு துளசி மாடம் மாதிரி ஷேப்பில். ஆக்சுவலாக இதோட ஒரு மேலே இருக்கிற நாலு முதல்ல வந்து ஒன்று உடஞ்சிருச்சு. நான் ஒரு அட்டையை அதே மாதிரி கட் பண்ணி ஒட்டி அதை அப்படியே மேக்கப் பண்ணி வச்சுட்டேன். எந்த சைடோட நான் செஞ்சதுன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் பார்ப்போம். இது மாதிரி குட்டி குட்டி விளக்கெல்லாம் வந்து நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணால் டிசைன் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ப்ளைன் விளக்கு தான் இதுவும். அதனால் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வீடியோவும் நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர வேணால் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கலர் கலராக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இதுவே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும்.
மத்தியானம் வந்து சாமிக்கு கொ படைச்சி கும்பிடுவோம். அதுக்கு இந்த தடவை வந்து எப்பயும் வந்து பாயசம் வைப்பேன், இந்த தடவை சர்க்கரை பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு பயத்தம்பருப்பு கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு கப்பு பச்சரிசிக்கு கால் கப்பு பயத்தம்பருப்பு எடுத்துக்குவேன். நான் ரொம்ப பயத்தம்பருப்பு போட்டால் ஒரு மாதிரி பருப்பு சாதம் டேஸ்ட் வந்துருங்கிறதுனால நான் அதை வைக்க மாட்டேன். கால் கப்பு தான் சேர்ப்பேன். வறுத்துட்டு நான் ஏற்கனவே அரிசி கழுவி வச்சுருக்கிறேன், அது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா குழைவாக வேணுங்கிறதுனால ஒன்றுக்கு நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். வடைக்கு வந்து கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சிட்டேன், காலையிலேயே ஊற வச்சிட்டேன், நல்லா ஊறிடுச்சு. அது கூட காரத்துக்கு பச்சை மிளகாவும் இஞ்சியும் சேர்த்து கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து வெங்காயம் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுங்கிறதுனால நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தானே வடை சுட்டு சூடு வாங்கினேன் அப்படின்னு யாராவது நினைப்பீங்க. அது உளுந்து வடை, அதனால தான் நான் உளுந்து வடை பக்கம் போகாமல் நான் வந்து பருப்பு வடைக்கு வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நாளைக்கு போகவே மாட்டேன் உளுந்து வடை பக்கம், அந்த பயம் இருக்கிறதுனால. இதுக்கு தேவையான அளவு பெருங்காயம் எல்லாம் சேர்த்துட்டேன். ஆனால் வந்து அதை பிசைஞ்சு வைக்கல, அதுக்குள்ளே இது வந்து நல்லா வெந்து வந்துருச்சா, சரி இதை செஞ்சுட்டு போய் செய்யலாம்னு சொல்லிட்டு சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்கு வந்துட்டு நல்லா கரண்டியால் ஸ்மாஷ் பண்ணாலே நல்லா ஸ்மாஷ் ஆகிடுச்சு. சர்க்கரை பொங்கல் கொஞ்சம் ஸ்மாஷ்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். வெல்லம் வந்து தம்பு அப்பா வேலைக்கு போயிட்டு வரையில் அந்த ரோடோரத்தில் வந்து வெல்லம் காய்ச்சிக்கிட்டு இருந்தாங்களாம் ஃப்ரெஷ்ஷாக. அதை பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்தே வாங்கிட்டு வந்தாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கலர் வந்து டார்க்காக இல்லை, ஆனால் வந்து டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. ரொம்ப மண்ணுன்னு சொல்கிறதுக்கும் இல்லை, நல்லா இருந்துச்சு. வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த வெள்ளைப்பாகு உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எந்த அளவு வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு வெல்லம் வந்து டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் மாறும், அதனால் நான் அதை அளவு சொல்லலை. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் சர்க்கரை பொங்கல். நெய் விட்டுட்டு கொஞ்சம் அது வந்து தளர தான் நான் வச்சுக்க போகிறேன். சூடாக இருக்கையில் தளர இருந்தாலும் அப்புறம் வந்து நல்லாயிருக்கும். முந்திரி வந்து இதில் வறுத்து சேர்த்துக்கிறேன். திராட்சை கூட நீங்கள் இதில் வறுத்து சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் ஏலக்காய் பவுடர், அப்புறம் வந்து எனக்கு இந்த பச்சை கற்பூரம் சேர்த்தா ரொம்ப பிடிக்குங்கிறதுனால கொஞ்சம் சின்ன துண்டு பச்சை கற்பூரம் கையால் இந்த மாதிரி பவுடர் பண்ணி போட்டேன். இதனால ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சு, அதை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன் அது என்னங்கிறத. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த அளவு தளர இருக்கிறப்பயே நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட போகிறேன். பாத்திரத்தோட சூடு வேறு இருக்குமா, அது வந்து சாப்பிட்றப்ப கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துடும். அதனால் இதோடு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா சூப்பராக வந்து சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வடை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணேன், வடை மாவு பிசைஞ்சேன். பிசைஞ்சதெல்லாம் தப்பு இல்லை. என்ன பண்ணிவிட்டு இந்த பச்சை கற்பூரத்தை வந்து இப்படி பொடிஞ்சு விட்டேன்ல, அந்த கையை வந்து வாஷ் பண்ணாமல் நான் அப்படியே அந்த கையோடையே வடைக்கு வந்து பிசைஞ்சிட்டேன். பிசைஞ்சு வடையும் போட்டு எடுத்துட்டேன். வடை சூப்பராக கிறிஸ்பாக செம்மையாக வந்துச்சு. ஆனால் என் வந்து தம்பு அப்பா எப்படின்னா அவங்களோட நாக்கு மூக்கு ரெண்டுமே பயங்கர ஷார்ப்பு.
நான் சொல்லுவேன், ஏ அப்பா இந்த அளவு ஷார்ப்பாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. லைட்டாக ஒரு சேஞ்ச் இருந்தால் கூட கண்டுபிடிச்சிருவாங்க. சப்போஸ் நீங்கள் சமைக்கிறப்ப லைட்டாக அடியில் பிடிச்சிருச்சுன்னா டக்குன்னு மேலால் எடுத்து போட்டுட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் வராதுன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு கரெக்டாக தெரியும், என்ன அடி காந்தி போச்சா அப்படின்னு கரெக்டாக கேட்பாங்க. அது வந்து ரொம்ப கூட காந்தி இருக்காது, லைட்டாக தான் அது அடி பிடிச்சிருக்கும். அதையே அவங்க கரெக்டாக கேட்பாங்க பாருங்கள். அந்த மாதிரி அப்படிப்பட்டவங்களுக்கு போய் அந்த பச்சை கற்பூரத்தை போட்ட கையோடு இது வந்து அந்த போட்டுட்டேன், அந்த விரலில் வந்து இப்போ அந்த பச்சை கற்பூரமே இல்லை, ஆனால் அந்த வாசனை மட்டும் ரெண்டு விரலில் இருந்திருக்கு. அப்போ அது எந்த அளவு இருந்திருக்கும்னு நீங்களே சொல்லுங்கள். அந்த அளவு தான் வந்து அந்த மாவில் மிக்ஸ் ஆகிருக்கு, கலந்துருக்கு அந்த வாசனை. கரெக்டாக கேட்டாங்க, இதில் வந்து ஸ்வீட்டில் சேர்க்குற ஏதோ சேர்த்துருக்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் ஏலக்காயான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் ஏலக்காயா, ஏலக்காயை போய் யாராவது வடையில் போடுவாங்களா அப்படின்னு கேட்டுகிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் அப்படி சாப்பிட்டாங்க. ஒரு ரெண்டாவது வடை சாப்பிடையில கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க, பச்சை கற்பூரம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், நம்ம எப்படா பச்சை கற்பூரம் போட்டோன்னு. நானும் அவங்கள்ட்ட வந்து ஆர்கியூ பண்ணுறேன், அதெல்லாம் கிடையாது, யாராவது பச்சை கற்பூரம் போடுவாங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தேன். கடைசியில் இந்த வீடியோ எடிட் பண்ண எடுக்கிறப்ப தான் கவனித்தேன், நான் வந்து இதை போட்டுட்டு அடுத்தது வந்து வடை மாவு பிசைஞ்சேங்கிறதே எனக்கு அப்போ தான் ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆஹா, அந்த விரலை நம்ம கழுவாமல் மாவு பிசைஞ்சிட்டோமே, அதை தான் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு. அப்போனா சொல்லுங்கள், அவங்களுக்கு எவ்வளோ ஷார்ப்பாக அந்த மூக்கும் நாக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி யாராவது இருக்காங்களா செம ஷார்ப்பாக கண்டுபிடிக்கிறவங்க? அப்படி யாராவது இருந்தால் சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் இருந்தால் சொல்லுங்கள் யார் அது அப்படிங்கிறத. மத்தியானம் சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட்டுட்டு சாயங்காலம் பொறி கிளறதுக்காக உட்காந்து தேங்காய் அந்த மாதிரி சின்ன சின்னதாக பல்லு பல்லாக கீறணுமா, அதுக்கே டைம் ஆகும். அதனால் டக்குன்னு கீற ஆரம்பித்தா செஞ்சால் ரொம்ப டைம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கவே முடியல என்னால். இந்த பொரி செய்கிறது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க்கையும் வேணாலும் தரேன் உங்களுக்கு, அந்த செய்கிறது வேணால் பாருங்கள். கோலம் இந்த தடவை கரெக்டாக எப்படியாவது போட்டுறணும்னு சொல்லி மாக்கல்ல வச்சு தான் போட்டேன். ஆனால் ரொம்ப கவனமாக போட்டேன். பார்க்கறதுக்கு ஓகே அப்படின்னு வந்திருந்தது எனக்கு. என்ன சொல்கிறீங்க, ஓகேவா தானே இருக்குது, போன தடவை அடித்த கூத்து மாரி இல்லை அது. சாயங்காலம் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அகல் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சேன். லாஸ்ட்டு இயருக்கு முந்தின வருஷம் வந்து லாஸ்ட் இயர் இல்லை எனக்கு கார்த்திகை, அதுக்கு முந்தின வருஷம் என்ன பண்ணேன், இந்த விளக்கு வந்து இந்த கோலத்துக்கு நடுவில் அழகாக நிறைய விளக்கு வச்சுருந்தேன். அப்போ வந்து ஒரு கார் எங்கள் இந்த தெருவுக்கு வந்த கார் என்ன பண்ணிட்டார், அவர் கவனிக்காமல் அப்படியே ஃபுல்லாக விளக்கு மேலே ஏற்றி எல்லாத்தையும் உடச்சிட்டார். அது ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. அதனால வந்து இந்த தடவை வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நான் கோலத்தில் வைக்கவே இல்லை, எல்லாத்தையும் கொஞ்சம் உள்ளே தள்ளியே தான் வச்சுருந்தேன். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனேன். கோயிலில் நிறையா விளக்கெல்லாம் போட்டு லைட்ஸ்லாம் கலர்ஃபுல்லாக போட்டு சூப்பராக அலங்காரம் பண்ணி ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் போகிறதுக்குள்ளே பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு, நான் கொஞ்சம் லேட்டுங்கிறதுனால. ஆனாலும் எல்லா சாமியும் எனக்கு பார்த்து கும்பிட்றதுக்கு கதை திறந்துறதுனால கும்பிட்டுட்டு வந்தேன். எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஷார்ட்ஸில் கூட நான் போட்டிருப்பேன். இவங்க சாமியை கும்பிடையிலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சிரிப்பு வந்துருச்சு. அந்த குழந்தை மாரி பொம்மை வச்சுருக்காருல்ல, அது கையில் ஒரு நெருப்பட்டி வச்சுருந்தாரு, என்னென்னா விளக்கு ஏற்றுறதுக்காகவும்.
நைட்டு வந்து விளக்கெல்லாம் எடுக்கிறப்ப கீழே எண்ணெய் ஆயிருக்கான்னு பார்த்தேன். ஃபுல்லாக வந்து எரிஞ்சு முடிச்சிருச்சு. ஆனால் எண்ணெய் துளி கூட இல்லை. எனக்கு ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு. பரவாயில்லையே, நான் இதில் வந்து எண்ணெய் வராதுங்கிறது நான் எதிர்பார்க்கல. ஆனால் எண்ணெய் வரவே இல்லை. இந்த ஸ்டாண்ட் மாதிரி இருக்கிறதுல வராதுன்னு எதிர்பார்த்தேன். அதுமாதிரி அங்கேயும் வரல. ஆஹா பரவாயில்ல வரல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்க்குறப்ப லைட்டாக எண்ணெய் வந்து இருந்துச்சு. என்னடா இங்கே கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் இருக்கே அப்படின்னு யோசித்தேன். ஒருவேளை அந்த திரி வந்து ரொம்ப வெளியில் நீட்டியிருந்ததுனால ஒருவேளை வந்துருச்சா என்னன்னு தெரியல. அது மட்டும் கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு. இதுலெல்லாம் பாருங்கள் சுத்தமாக எண்ணெய் இல்லை. வெளியில் நான் வச்சுருந்தேன் பாருங்கள் செவத்து மேலே, அதுலேயும் வந்து சுத்தமாக எண்ணெயே இல்லை. எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம கொண்டாடுற ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு காரணம் இருக்குது. அது மாதிரி இந்த திருக்கார்த்திகைக்கு ஏன் தீபம் ஏற்றுறோங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். தெரிஞ்சுக்கணுன்னு சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் அந்த க இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி அது, அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது கார்த்திகைக்கு மறுநாள், அதாவது முதல் நாள் பரணி தீபம் ஏற்றிட்டு திருக்கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏற்றியாச்சு. இது மறுநாள் வந்து துணை தீபம் ஏற்றுவோம். அதுக்காக கோலம் போட்டுட்ருக்கிறேன். கார்த்திகை வந்து ரொம்ப சூப்பராகவே போச்சு. உங்களுக்கும் ரொம்ப நல்லா போயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணீங்க கார்த்திகைக்கு பிரசாதம் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.